Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னென்ன மீன் வந்திருக்கு மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இவங்க முதல்ல வச்சுருக்க மீன் தேடு மீன். இதில் நிறைய பாளையெல்லாம் இருக்கும். முந்தைய காலத்தில் குட்டை குட்டையாக வரும், இப்போ இது வர்றதில்லை அவ்வளவு. பாருங்கள், அந்த சைடில் இருக்கிறது தேடு மீன். அப்புறமா திரச்சி மீன் வச்சுருக்காங்க. இவங்களுமே ஃபுல்லாகவே கிளாத்தி, சின்ன கிளாத்தி, பெரிய கிளாத்தின்னு வெரைட்டியாக வச்சுருக்காங்க. விலை பேசி நம்ம பார்த்து வாங்கலாம். அடுத்தவங்களை பாருங்கள், சின்ன மீன் நிறைய வச்சுருக்காங்க பாருங்கள். அயலை மீன் இருக்குது, சாலை மீன் இருக்குது, இறால் ரெண்டு சைஸில் இருக்குது, வெலை மீன், சீலா மீன், சின்ன சைஸு பாறை, இது மாதிரி நிறைய மீன் வச்சுருக்காங்க. நமக்கு ஏத்தாப்பில் பார்த்து பேசி நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் பார்த்து வாங்கலாம். இறால் கிலோ 400 ரூபா, 450 ரூபா, வெரைட்டி கண்ட மாதிரி. டைகர் இறாலுமே இப்போ நிறைய வந்துகிட்ருக்கு. சுண்ணாம்பு வாழை பாருங்கள், அஜின் வச்சுருக்குது. கொஞ்சம் நல்ல சைஸ் உள்ளதாக தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்து வாங்கும்படியாக தான் இருக்குது. ஒரு வாழைக்கு இவ்வளோ விலை அப்படி சொல்லுவாங்க, நம்ம தான் பேரம் பேசி வாங்கிக்கிடணும். துண்டு மீனும் வெட்டி வச்சுருக்காங்க. இது முழு துண்டாக தான் வாங்கணும் அப்படின்னு இல்லை, இதை சும்மா கீறி பிளந்து வச்சுருக்காங்க. நம்ம எவ்வளோ ரூபாக்குனாலும் கேட்டு வாங்கலாம். சின்ன 100 ரூபா 200 ரூபா அப்படின்னா அதுலேருந்து கட் பண்ணி தருவாங்க, இல்லைன்னா விலை பேசி நம்ம வாங்கணும். பக்கத்தில் வந்து சின்ன பாறை மீன், அயலை மீன், கண்ணங்குழி சாலை, சாலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. வெரைட்டியாக இருக்குது, நம்ம பார்த்து வாங்கும்படியான மீன்களாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் மீன் குறவு தான், ஆனாலும் இருக்குது நிறைய. விலை கொஞ்சம் நல்ல மீனுக்குன்னா நம்ம அதுக்கு ஏற்றாப்புல கொடுக்கணும். சாலை மீன் பாருங்கள், கொஞ்சம் பெரிய சைஸு சாலையாக தான் இருக்குது. அயலையும் நாலெண்ணம் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த இறால் வந்து கூறு 100 ரூபா. இதுவும் அதே அந்த வெள்ளை இறால் தான், அதே சைஸ் உள்ளது தான், ஆனாலும் கூறு போட்டு வச்சுருக்காங்க. மற்ற மாதிரினா இறால், கனவா அதெல்லாம் நல்ல சைஸில் உள்ளது. நண்டு எல்லாமே கிலோ போட்டு தான் தருவாங்க. இவங்களும் சின்ன மீன் வச்சுருக்காங்க. சுண்ணாம்பு வாழையும் இருக்குது பாருங்கள். இது மாதிரி வந்தீங்கன்னா என்ன மீன் வேணும்னாலும் பார்த்து வாங்கலாம். காலையில் 9 மணிக்கு கடை தொடக்கம், ஆனால் ஸ்டாலெல்லாம் திறக்க ஆரம்பிக்கும். 10, 10:30, 11 மணி வரை மீன் வந்துக்கிட்டே இறங்கும். வண்டியில் வந்து கொண்டு இறக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா காலையில் போய் ஏலம் எடுத்துகிட்டு வருவாங்க பார்த்தீங்களா. அப்போ அது கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். கன்னியாகுமரியிலேருந்தே எடுத்துகிட்டு வருவாங்க. அப்புறமா முட்டம், கடியப்பட்டணம், கொளச்சை, தேங்காய்பட்டணம், மிடாலம் அப்படின்னு எங்கேனாலும் பக்கத்தில் ஓடி போய் எங்கே மீன் இருக்கோ அங்கேருந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. இது பாருங்கள், அந்த கிளாத்தி வந்து பெருசாக இருக்குது. வாங்கினா இங்கேயே உரித்து வாங்கிடலாம். ஏன்னா உரிக்கிறதுக்குமே ஆள் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ நமக்கு என்ன சொல்லுது, வயசானவங்களுக்கும் கைபலன் இல்லை. இந்த கிளாத்தியெல்லாம் உரிக்கணும்னா கைபலன் வேணாம். ஆனால் கிளாத்தி வந்து பெருசு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கலங்க மீனும் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. இது ஒரு வகை பூ மீன், கல்லூரிஞ்சின்னு நினைக்கேன். பாருங்கள், இவங்ககிட்டையுமே நிறைய மீன் இருக்குது. இந்த இறால் வந்து ரெண்டு சைஸில் இருக்குது. அந்த டைகர் இறாலும் இருக்குது. டைகர் இறால் கொஞ்சம் விலை, ஆனால் இதில் கழிவெல்லாம் கொஞ்சம் தானே போகும். அதனால் லாபம்தான். சின்ன சைஸ் இறாலோட பெருசு வாங்கினா தான் சதை நிறைய கிடைக்கும். பாறை மீன் சின்ன சைஸில் உள்ளது இருக்குது. இது விலை பேசி வாங்கலாம். வெலை மீன். இவங்க மீனெல்லாம் விற்றுட்டாங்க, அதனால தான் கொஞ்சம் மீன் இருக்குது. இவங்கள்ட்டையும் வெலை மீன் இருக்குது. வெலை மீன் சைஸ் சைஸாக பிரித்து வச்சுருக்காங்க. பெரிய மீன், சின்ன மீன் அப்படின்னு சொல்லிட்டு எது வேணும்னாலும் நம்ம விலை பேசி பார்த்து கேட்டு வாங்கலாம். இதெல்லாமே கரமடி மீன் தான். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்க மீன் பாருங்கள். அதனால தைரியமாக வாங்கலாம். இவங்களும் இறால் வச்சுருக்காங்க. இது கிலோ 400 ரூபாய். இந்த வெள்ளை இறால் தான். நிறைய நிறைய பேர்கிட்ட இருந்துச்சு இன்றைக்கி இந்த இறால். யூஸ்வலாக வர்றப்ப இந்த சோப்பு இறால், வெள்ளை இறால் அப்படி தனித்தனியாக நிறைய இருக்கும். இதுவும் கல்லுரிஞ்சி மீன், கனங்கொழிச்சாலை, வெள்ளை மீன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. எது வேணுனாலும் நம்ம பார்த்து வாங்கலாம். முட்டி மீன் பாருங்கள், வரி முட்டி. ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸு முட்டி மீன் தான். இறால், இந்த இறால் வந்து கிலோ 50 ரூபாய் தான். ஆனால் கொஞ்சம் உடைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். மற்ற மாதிரி விலைக்கு லாபம், 50 ரூபாய் தான் வருது. பாருங்கள், நல்ல மீனெல்லாம் இருக்குது. பார்த்து வாங்கும்படியாக தான் இருக்குது. இறால் வீட்டில் டைம் இருந்து நம்ம உடச்சோன்னா ஓகே தான். அது கொஞ்சம் தொக்கு வச்சா வரும். 50 ரூபாய் தானே. ரெண்டு கூறு வாங்கினா நிறைய கிடைக்கும். இவங்க வெலை மீன் வச்சுருக்காங்க. வெலை மீனெல்லாம் சூப்பராக இருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே அடுக்கி அழகாக வரிசைப்படுத்தி வச்சுருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறது, பார்த்தோன்னே வாங்கணும்னு தோணணும் இல்லை, அதுக்கு தான் அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க போல். ஆனால் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான இறால், நண்டு எல்லாமே இருக்குது. இறால் வந்து வெள்ளை இறாலும் இருக்குது, சிவப்பு இறாலும் இருக்குது. நண்டு பெரிய சைஸில் இருக்குது. வாழை மீன், சூரை, பாறை, பாறையில் சின்ன சைஸ் அப்படின்னு வெரைட்டியாக நிறைய மீன் வச்சுருக்கிறது அர்ஜுனோட கடையில் தான். இது வந்து வலது சைடில் மொத வரிசையில் இருக்கிற கடை தான். பாருங்கள், நிறைய வெரைட்டியாக மீன் வச்சுருக்கிறாரு. நான் இந்த வீடியோ எடுக்கிறப்ப மத்தியானம் 1 மணி. இப்போ கூட நிறைய மீன் வச்சிட்ருக்காங்க. நிறைய கடையை இன்றைக்கி நான் போகிறப்ப எல்லாம் விற்று முடிச்சிட்டாங்க. ஆனாலும் நிறைய கடையில் மீன் இருக்குது. இது அம்பிகா அம்மா. அம்பிகா அம்மா இடத்தையே மாற்றிட்டு கீழே உட்காந்துருக்காங்க. இவங்களுமே சாலை, பால்காரை, சின்ன கீரி மீன், நல்ல நச்சாலை மீன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன மீனெல்லாம் வெரைட்டியாக வச்சுருக்காங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க பாருங்க, இவங்களுமே ஃபுல்லாக துண்டு மீன் தான் அருளம்மா வச்சுருக்காங்க. நிறைய மீன் இருக்குது இன்னும். நான் சொன்னேன்ல, எப்போவுமே நைட்டு வரைக்கும் கடை இருக்கும். விற்க விற்க விற்கிறவங்க எழும்பி போயிட்டே இருப்பாங்க. மீதி எல்லாரும் வச்சுட்டு தான் இருப்பாங்க. நிறைய மீன் இருக்கும் பாருங்கள். இவங்க மரிய செல்வி அம்மா பெரிய மீன் வச்சுருக்காங்க, துண்டும் போட்டு வச்சுருக்காங்க. பாறை மீன், வெலை மீன் எல்லாமே துண்டு போட்டு வச்சுருக்காங்க. நம்ம இந்த பாறை மீன் விலை பேசி கூட முழுசாக கூட வாங்கிக்கலாம். அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் விலை குறைச்சி எல்லாம் தருவாங்க. பக்கத்தில் இருக்கவங்க வெலை மீன் வச்சுருக்காங்க. பெரிய சைஸு வெலை மீன் தான். ஒரு வெலை மீன் இவ்வளோ ரூபா, ரெண்டு மீன் இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விலை சொல்லி நம்ம விலை கேட்டு பேசி வாங்கணும். நிறைய பேர் இங்கே பாருங்கள், இவங்க எல்லாம் விற்று முடிச்சாச்சு. கொஞ்சம் நாலே நாலு வெலை மீன் தான் வச்சிட்ருக்காங்க. கையில் ரெண்டு இருக்குது, ட்ரெயிலில் ரெண்டு இருக்குது பாருங்கள். நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. ஆனாலுமே அது பெரிய சைஸ் வலை மீன் பாருங்கள், நல்லா துண்டும் விழும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்கினா இது மாதிரி பெரிய சைஸ் தான் வாங்கணும். இவங்களுமே வெலை மீன் தான் வச்சுருக்காங்க. நிறைய பேர் வெலை மீன் வச்சுருந்தாங்க. இது மேரியம்மா, மேரியம்மா நியாயமான விலைக்கு பேசி பார்த்து வாங்கலாம். சின்ன சைஸு மீனும் இருக்குது. இவங்க வந்து இவங்களும் வெலை மீன் கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க. ஆனாலும் நல்ல வெலை மீனாக இருக்குது. சைஸ் கொஞ்சம் ரொம்ப சின்னதும் இல்லை, பெருசும் இல்லை, மீடியம் சைஸில் வச்சிட்ருக்காங்க. விலை பார்த்து பேசி வாங்கலாம். மலர் மேரிம்மா எப்பவும் போல் சிப்பி தான் வச்சுருக்காங்க. இந்த 100 சிப்பி வந்து 300 ரூபாய். சின்ன சைஸு சிப்பி தான். இப்போ என்ன வரத்து குறைஞ்சாச்சு. ஏன்னா இனி சீசன் தீருது, இனி வாங்கவும் கிடைக்காது. கொஞ்சம் சதம் இருக்கும் அதுலேயும். இவங்களும் மீன் வச்சுருக்காங்க. நல்ல வெலை மீன் தான் வச்சுருக்காங்க. இது அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க எப்போவுமே நல்ல சைஸு மீனெல்லாம் தான் வச்சுருப்பாங்க. இது டெல்ஜின் தம்பியோட கடை. இவங்களும் வெலை மீன், அயலை, பாறை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. நிறைய விற்றுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் சைஸ் மீன் தான் இருக்குது. கிளாத்தி மீனுமே இருக்குது, பாறை மீன் இருக்குது. இது அஜித் தம்பியோட கடை. நிறைய நண்டு வச்சுருக்காரு. கிளாத்தி, கோழியாமரல், கோழியாமரல் சின்னது பெருசுன்னு நிறைய இருக்குது. நண்டுமே இருக்குது பாருங்கள். சின்ன மீனும் இருக்குது. கீரி மீன் பெரிய சைஸில் இருக்குது. சின்ன நண்டு இருக்குது, பெரிய நண்டு இருக்குது. முட்டி மீன், வரி முட்டி, சுண்ணாம்பு வாழை அப்படின்னு நிறைய சைஸு சைஸாட்டு மீன் வச்சுருக்காங்க. பார்த்து வாங்கும்படியாக இருக்குது. இவங்ககிட்ட எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். காலையில் 10, 10:30க்கு தான் ஏலம் எடுத்து கொண்டு வருவாங்க. பாருங்கள், இவங்க தான் அஜித்து. நிறைய மீன் வச்சுருக்காங்க. சுற்றி முற்றி எல்லாம் மீன் தான். நான் 1 மணிக்கே இவ்வளோ மீன் இருக்குன்னா காலையில் நிறைய கொண்டு வந்து விற்றுருப்பாங்க. ஏன்னா வந்ததும் சடபுடன்னு விற்றுருவாங்க. இவங்க கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அப்புறமா வெலை மீனும் இருக்குது. இந்த பெரிய மீனுமே விலை தான். ரெண்டு மீன் 250 ரூபா அப்படியெல்லாம் விலை சொன்னாங்க. ஆனால் பெரிய மீன் பார்த்தீங்களா, அதனால் அதுக்கு விலை கொடுக்கணும். டேஸ்ட்டாக இருக்கும். இது இடது சைடில் இருக்கிறவங்க தான், அஜித் தம்பி கடைக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க. நிறைய வெலை மீன் வச்சுருக்காங்க, பாறை மீன் வச்சுருக்காங்க. எல்லாமே நல்ல நல்ல மீனாக இருக்குது. பார்த்து வாங்கும்படியான மீன்கள் எல்லாம் நிறைய இருக்குது இவங்ககிட்ட. துண்டு மீனுமே கூடவே வச்சுருக்காங்க.
பாருங்கள், இங்கே ஜெய்சன் தம்பி இருக்கார், இன்னும் ஒருத்தங்க இருக்காங்க. இவங்க எல்லாருமே வெரைட்டியாக கோழியா மரல், கிளாத்தி, கார மீன், திரச்சி மீன், முட்டி மீன் அப்படின்னு நிறைய வச்சுருக்காங்க. கீரி மீன் பெரிய கீரி மீனாக இருக்குது பார்த்தீங்களா? 6 மீன் ஒரு கூரில் வச்சுருக்காங்க. நண்டு, பால்காரை அப்படின்னு வெரைட்டியாக இருக்குது. இது மாதிரி வெரைட்டியாக மீன் வாங்கணுன்னா காலையில் 10, 10:30, 11 மணிக்கு வந்தீங்கன்னா எல்லாருமே வந்துடுவாங்க. வெரைட்டியாக பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.